கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எபிரேயர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்கள். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனசாட்சியில செத்த கிரியைகள் இருக்கிறதா? அந்த செத்த கிரியைகள் நம்ம தேவனுக்கு பிரியமாக வாழ விடாமல், தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியாமல், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாமல், அவர் தரக்கூடிய சந்தோஷம் சமாதானத்தை அனுபவிக்க விடாமல் அந்த செத்த கிரியைகள் நம்மை முடக்கி விடுகிறது. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது என்கிறத அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்கிறது நம்மை ஒரு பெரிய விடுதலையின் பாதையில் நடத்திவிடும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதுலையும் சரி, கர்த்தரை தேடக்கூடிய நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலையும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானங்கள், நம்முடைய மனநிலை எல்லாவற்றிலையும் ஒரு பெரிய விடுதலையை உண்டாக்கிவிடும். எண்ணாகமம் 19வது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஒரு மனுஷன் ஒரு சில காரியங்களினால தீட்டுப்படுகிறான். அந்த தீட்டு பட்டுவிடும் பொழுது அவனுடைய சுத்திகரிப்புக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செத்துப்போன பிரேதத்தை ஒருவன் தொட்டுவிட்டால் தீட்டுப்பட்டு விடுகிறான். வெட்டுண்டவனை தொட்டுட்டாக்கா தீட்டுப்பட்டு விடுகிறான். பிரேத கல்லறைகளை தொட்டுட்டாக்கா தீட்டுப்பட்டு விடுகிறான். எலும்புகளை தொட்டுட்டாக்கா தீட்டுப்பட்டு விடுகிறான் சொல்லிட்டு பல காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக தேவன் அங்கே என்ன கட்டளையிட்டு இருந்தார்? ஒரு சிவப்பு கிடாரியை பாளையத்துக்கு புறம்பாக கொன்று அதை நெருப்பிலே அதை சுட்டெரித்து அதனுடைய சாம்பலை ஒரு இடத்துல அவங்க வைத்திருக்க வேண்டும். சுத்தமான தண்ணீரில் அந்த கிடாருடைய சாம்பலை கலக்கி அந்த மனுஷன் மேலே தெளிக்கும் பொழுது அவன் சுத்திகரிக்கப்படுகிறான். அப்படியான செத்துப்போன காரியங்களினால தீட்டுப்பட்ட அந்த மனுஷன் சுத்திகரிக்கப்படுகிறான் என்று சொல்லி தேவன் அங்கே சொல்லி வைத்திருக்கிறார். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு நம்முடைய மனசாட்சியை தீட்டுப்படுத்தக்கூடிய செத்த கிரியைகளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சுத்திகரித்து விடுகிறதாம். மனுஷனுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த மனசாட்சி என்கிறது அவனுடைய ஆழமான ஒரு பகுதி.
அது ஒரு கோர்ட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஜட்ஜு மாதிரி உட்கார்ந்து கொண்டு அவனை குற்றப்படுத்தும், அவனுக்கு விரோதமாக சாட்சி கொடுக்கும், அவனை நியாயம் தீர்த்துவிடும். நீ செய்தது குற்றம் என்று சொல்லி அதை கண்டிக்கும். நீங்கள் யாருக்கு மறைக்கிறீங்களோ மறைக்கலையோ அது உங்களுக்கு சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கும். நீ பாவத்தை செய்துட்ட, பாவத்தை செய்துட்டேன்னு சொல்லி சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கும். அதுதான் மனசாட்சின்னு சொல்லி சொல்லுகிறோம். மாத்திரமல்லாமல் அந்த பாவத்திற்கு நிச்சயமாக உனக்கு தண்டனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நியாயம் தீர்த்து கொண்டு இருக்கும் அந்த மனசாட்சி. இதான் அதனுடைய வேலை. அப்போது அநேகர் அந்த மனசாட்சியினால் வாதிக்கப்பட்டு குற்றப்பழியில் விழுந்து அவங்களுடைய சந்தோஷத்தை இழந்து விடுவாங்க, சமாதானத்தை இழந்து விடுவாங்க. வாழ்க்கையே அவங்களுக்கு ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு போய்விடுகிறது மாதிரி ஆகிவிடும். தேவனை ஜெபத்தில் தேட முடியாது, அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது. நம்முடைய ஜெபங்களில் கூட ஒரு நிச்சயம் இல்லாதவர்களாக, விசுவாசம் இல்லாதவர்களாக அப்படியான மனசாட்சி ஆக்கிவிடும். மனசாட்சியை தீட்டுப்படுத்தக்கூடிய அந்த செத்த கிரியைகள் எதுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆவிக்குரிய மரணத்துக்கு நேராக நடத்தக்கூடிய பாவ காரியங்கள் தான் அந்த செத்த கிரியைகள் என்று சொல்லி அங்கே நம்ம அறிந்து கொள்கிறோம். மார்க்கு நற்செய்தி புஸ்தகத்தில் 7வது அதிகாரம் 21வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய அந்த பட்டியலை நமக்கு சொல்லுகிறார். எப்படி எனில், மனுஷருடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கனவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அப்ப இந்த பாவ காரியங்கள் தான் ஒரு மனுஷனுடைய மனதையும் சரி, அவனுடைய மனசாட்சியும் சரி அதை தீட்டுப்படுத்தி விடுகிறது. இவைகள் தான் செத்த கிரியைகள் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த வசனத்தில் நம்முடைய மனசாட்சியை பாவமர அந்த செத்த கிரியைகளற துர்மனசாட்சி நீங்க சுத்திகரிக்கிறதுல இயேசு கிறிஸ்துவ ரத்தம் வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. அந்த சுத்திகரிக்கிற செயலில் திருத்துவ தேவன் மூவரும் செயல்படுகிறது அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதே வசனத்தில் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினுடைய விலையேற பெற்ற தன்மையை அதில் நம்ம அறிந்து கொள்கிறோம். நித்திய ஆவியினாலே என்று சொல்லி ஆரம்பிக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? உலக தோற்றத்துக்கு முன்பாகவே மனுஷனுடைய பாவத்திற்காகவும் அவருடைய பாவத்திற்கான மன்னிப்பு, சுத்திகரிப்பு, மனசாட்சி சுத்திகரிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக நித்தியத்திலேயே முன்குறிக்கப்பட்டு விட்டார். ரெண்டாவது, நித்திய ஆவியினாலே என்று சொல்லப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் ஆவியான தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. லேவியர் ஆகமம் 17:11 மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்கிறத நம்ம வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் என்ன உயிர் இருந்ததுன்னாக்கா, ஆவியான தேவனுடைய உயிரே இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருந்தது. ஆகியனால தான் அது விலையேறப்பட்ட இரத்தம். மூன்றாவது அந்த வசனத்தில் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்த என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இரத்தம் குற்றமற்றது, பாவமற்றது, மாசற்றது, பழுதற்றதாக அந்த இரத்தம் இருக்கிறபடியினால தான் விலையேறப்பெற்றதாக இருக்கிறது. ஆகினால்தான் 1 பேதுரு 1:19 வேதம் சொல்லுகிறது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்பதாக. மீண்டுமாக எபிரேயர் 9:14 வரும்பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் அந்த மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் அப்படின்னு சொன்னாக்கா, முழுமையான நிச்சயமான பூரணமான ஒரு சுத்திகரிப்பை உண்டாக்க வல்லமையுடையது இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் மாத்திரமே. அப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பை பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற பலி முறைமைகளினால செய்யவே முடியாது பாருங்க. அல்லது மனுஷனுடைய வேற எந்த முயற்சினாலையும் செய்யவே முடியாது. எந்த மார்க்கத்தினாலையும் மதங்களினாலையும் ஒரு மனுஷனுடைய மனசாட்சியில் அவனுடைய செத்த கிரியைகளினால படிஞ்சிருக்கக்கூடிய குற்றப்பழி, தீட்டு, அழுக்கு, தண்டனையை எதிர்பார்க்கிற அந்த சிந்தனை, பயம், அவமான உணர்வு, தேவனை விட்டு ஓடி ஒளிய பண்ணக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, இதிலிருந்தெல்லாம் சுத்திகரிக்கவே முடியாது. ஏன் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால மாத்திரம்தான் இந்த விதமாக சுத்திகரிக்கப்பட முடியும்னு சொன்னாக்கா, இன்னைக்கு ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை விசுவாசித்து தன்னுடைய பாவங்களுக்காக மன்னிப்பையும் தன்னுடைய மனசாட்சியை கழுவும்படிக்காக சுத்திகரிப்பையும் கேட்டுவிடும் பொழுது அந்த மனுஷனுடைய மனசாட்சியில பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை செயல்படுகிறது. பரலோக பிதாவாகிய தேவனுடைய சித்தம் அதில் செயல்படுகிறது. தேவனுடைய குமாரனுடைய வல்லமை அதில் செயல்படுகிறது. ஏசாயா புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனம் ரொம்ப அருமையாக அது நமக்கு சொல்லுகிறது பாருங்க. அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்தியின் அழுக்கை கழுவி நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் கழுவுகிறதுன்னு சொல்லும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையும் அந்த மனுஷனுடைய மனசாட்சியில செயல்பட்டு அந்த பாவத்தின் வேர்களை அங்கே அவர் சுட்டெரிக்கிறார். தீட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பாவ கரைகளை முற்றிலுமாக அவனை விட்டு அவர் அகற்றி போட்டு விடுகிறார். அவனுடைய மனசாட்சியை புதுப்பிக்கிறார். அவருடைய பரிசுத்தத்தையே அவனுடைய மனசாட்சியில அவனுடைய இருதயத்தில் கொண்டு வந்து விடுகிறார் பாருங்க. முன்னாடி மனசாட்சியை சாட்சி சொன்னது, இப்போ பரிசுத்த ஆவியானவர் அவனுடைய ஆவியில சாட்சி கொடுக்கிறார். நீ இப்போ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற, நீ அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடு, நீ அடிமை கிடையாது. அந்த அவமான உணர்வை எடுத்து போடுகிறார். அந்த தாழ்வு மனப்பான்மை உணர்வை எடுத்து போடுகிறார். தண்டனையை எதிர்பார்க்கிற அந்த எண்ணத்தை எடுத்து போடுகிறார். அந்த விதத்தில் பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை அந்த மனுஷனுடைய மனசாட்சியில கிரியை செய்து விடுகிறது. பரிசுத்த ஆவியானவர் அப்படியாக அந்த மனுஷனுடைய இருதயத்தில் செயல்பட்டு விடும் பொழுது அந்த மனுஷன் மனப்பூர்வமாக தேவனுக்கு பரிசுத்தமாக வாழ தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். ஏதோ பயத்தினால அல்ல, கட்டாயத்தினால அல்ல, இல்லை, பரிசுத்த ஆவியானவர் அந்த விதமாக அந்த மனுஷனுடைய இருதயத்தில் வேலை செய்து விடுகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அப்படி மனசாட்சியில் வாதிக்கப்பட்டு குற்றப்பட்டு அதிலிருந்து விடுதலையாக முடியாமல் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, இயேசு கிறிஸ்துடைய இரத்த தண்டையில் நீங்கள் ஓடி வந்து விடுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கும் பொழுது மனுஷனுடைய ரொம்ப ஆழமான பகுதியில், அவனுடைய ஆவியில், அவனுடைய இருதயத்தில், அவனுடைய ஆழமான மனசாட்சியில் கழுவி சுத்திகரித்து விடுகிறது. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, அவருடைய இரத்த தண்டையில் ஓடி வந்து பாவ மன்னிப்பை கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவ ரத்தம் மன்னிக்கிறது மாத்திரமல்லாமல் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தில் இருக்கிற பரிசுத்தாவினுடைய வல்லமை அந்த பாவத்தின் வேர்களை சுட்டெரித்து போடுகிறது, பாவத்தின் கரைகளை நீக்கி போட்டு விடுகிறது. அவருடைய பரிசுத்தத்தை அந்த மனுஷனுடைய இருதயத்தில் கொண்டு வந்து விடுகிறார். அதை அந்த மனுஷன் விசுவாசிக்கவும் அதே சமயத்தில் மனப்பூர்வமாக பரிசுத்த அலங்காரம் உடையவர்களாகவும் பரிசுத்த ஆவியானவர் மாற்றி விடுகிற இந்த சத்தியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள் பாவத்தின் குற்றப்பழியினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள் சொன்னால், அதிலிருந்து விடுதலையாகுகிற வழியை அறியாமல் தவித்து கொண்டிருந்தால், இன்றைக்கே இயேசு கிறிஸ்து ரத்தம் அவருடைய இருதயத்தில் பாய்ந்து செல்லுவதாக. பாவத்தை அறிக்கை செய்கிற இந்த நேரத்திலேயே தானே முற்றிலுமாக கழுவி சுத்திகரிப்பீராக. மனசாட்சியில் இருக்கக்கூடிய செத்த கிரியைகளை எல்லாம் நீர் அகற்றி நீக்கிவிட்டு தேவனோடு உறவில், தேவனோடு ஐக்கியத்தில் நீ கொண்டு வந்து விடுவீராக. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்க பண்ணுவீராக. நிலைவரமான ஆவியை தந்து உம்முடைய அன்பில நிலைத்திருக்கும்படிக்கு செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்படியா எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.